வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் ஒன்று செல்லம்மா. இந்த சீரியல்ல ஹீரோவாக சித்தார்த் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் அர்ணவ். இவருக்கு ஜோடியாக செல்லம்மா கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் அன்சிதா. சித்துவுக்கும் செல்லம்மாவுக்கும் திருமணம் முடிந்த நிலையில் சில பிரச்சனைகள் அவர்களை நெருங்க அதிலிருந்து அவர்கள் எப்படி தப்பிக்கிறார்கள் என்று கதை நகர்ந்து வருகிறது. இந்த நிலையில இந்த சீரியல் விரைவில் முடிவுக்கு வரப்போவதாகவும் இறுதிக்கட்ட கிளைமேக்ஸ் காட்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளது. இது மட்டுமில்லாமல் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்க போவதால் சில சீரியல்கள் நேரம் மாற்றம் மற்றும் முடிவுக்கு கொண்டு வருவது வழக்கமானது. அந்த வகையில தற்போது இந்த சீரியல் முடிவுக்கு வர உள்ளது. இது செல்லம்மா சீரியல் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சீரியல்ல ஹீரோயினாக இருக்கும் செல்லம்மா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கு பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்ப்பீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி விஜய் டிவில உங்களுக்கு ஃபேவரட் சீரியல் என்ன சொல்லுவீங்க? அதை பத்தியும் உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.